கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம அநேக காரியங்களை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். அதில் பிரதானமான காரியம் என்ன அப்படின்னா, முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், இழந்து போன சாயல், இழந்து போன மகிமை. எப்படிங்க? இழந்து போன சாயல், இழந்து போன மகிமை, இழந்து போன ஆசீர்வாதம், இழந்து போன பிரசன்னம், இழந்து போன வல்லமை, இவைகளை மறுபடியும் கொண்டு வருவதற்காக தேவன் போட்ட ஒரு பெரிய திட்டம்தான் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினுடைய திட்டம். அந்த திட்டத்தை பாருங்க, நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிக்கிறேன். தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. பிரியமான தேவஜனமே, தேவன் மனுஷனை தம்முடைய சாயலின்படியும் தம்முடைய ரூபத்தின்படியும் உண்டாக்கினார். ஆணும் பெண்ணுமாய் உண்டாக்கினார். ஆளுகை கொடுத்தார், அதிகாரத்தை கொடுத்தார், பிரமாணத்தையும் கொடுத்தார். எங்க பழைய ஏற்பாட்டில் பிரமாணமா? ஆமா. என்ன பிரமாணம்? இந்த கனியை நீ புசிக்க கூடாது என்று ஒரு பிரமாணத்தை கொடுத்தார். ஆனால் அந்த கனியை புசித்ததினாலே ஆவியிலே மரணம், ஆத்துமாவிலே மரணம் உண்டாகி முடிவிலே சரீரத்தில் மரணம். ரெண்டு விதமான மரணம். இந்த மரணத்தின் சாயல்ல நாம இருக்கிற நம்மை இயேசு கிறிஸ்து வந்து ரோமர் ஆறாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல மரணத்தின் சாயலில் இணைக்கப்பட்டவளானால் உயிர்த்தெழுதலின் சாயலும் என்ன செய்வோம், இணைக்கப்பட்டிருப்போம் அப்படின்றார். அப்போ சாயலை மாற்றுவதற்காக, நாம இப்ப மனுஷ சாயலா இருக்கோம் பார்த்தீங்களா, நம்மை தேவ சாயலாய் மாற்றுவதற்காக, மகிமையான சாயலாய் மாற்றுவதற்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரலன்னா இந்த மகிமையின் சாயலை அடைய முடியாதுங்க, அடைய முடியாது. அப்ப இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான் இழந்து போன மகிமையை மறுபடியுமாய் நமக்குள்ளே கொண்டு வருவதற்காக, நாம தேவ சாயலாய் மாறுவதற்காகத்தான், தேவ ரூபமாய் மாறுவதற்காகத்தான் தேவன் தம்முடைய குமாரன் இந்த உலகத்துக்கு அனுப்பினார். ஒரு சத்தியத்தை நீங்கள் நல்லா கவனிங்க, நான் வாசிக்கிறேன். கொலோசேயர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாக. நாம எப்படி மாறணுன்றாரு? தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாக பூரண அறிவை அடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. புதிய மனிதன், புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷன். அதனால்தான் இந்த சாயல் தேவ சாயலாய் மாறணும். அதே போல எபேசியர் நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல, மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவ சாயலாய் சிருஷ்டிக்கப்பட்ட. அப்ப நாம எதுல சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம்? மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் தேவஜனமே, நம்ம தேவ சாயலாய் மாறுவதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார் என்பதை நீங்க அறிந்து கொள்ளணும். ஆதாம் இழந்து போன சாயலை இயேசு கிறிஸ்து மறுபடியும் நமக்குள்ளே கொண்டு வந்து நமக்கு புது வாழ்க்கை தந்திருக்கிறார். அதற்காகத்தான் கண் அதற்காகத்தான் கொண்டாட்டம், அதான் கொண்டாட்டம். அப்ப நாம் பிதாவின் சாயலாக மறுபடியும் நம்மை ஒப்பு கொடுப்போமா? நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மனமகிழ்ச்சியான நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய சாயலை விட்டு விலகி மரண சாயலை இணைக்கப்பட்ட ஆதாம் செய்த பாவத்தை, முந்தின ஆதாம் செய்த பாவத்தை பிந்தின ஆதாமாகி இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நாங்கள் அனுபவிக்க நீங்கள் அனுக்கிரகம் பண்ணியிருக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. காணொலி கேட்கிறவருடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.